தொப்பரசு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம், என்னோட கிருஷ்ணா.
நான் வணக்கம்.
வணக்கம் கிருஷ்ணா.
வணக்கம்
இன்றைக்கு வந்து கிருத்தலில் வந்து ஒரு கிரிக்கெட் மென்பத்து சுற்று போட்டி நடை நடைபெற இருக்கிறது. அதை பற்றி மேலதிக விளக்கத்தை ஒருக்கா சொல்லுங்க.
வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. நிச்சயமாக எங்களுடைய தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் தங்களுக்கான தனித்துவத்தை தாங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தையுடையவர்கள். அந்த வகையிலே பிரான்ஸ் நாட்டில் முதன்முறையாக தமிழர் விளையாட்டுத்துறை பிரான்சின் கீழ் ஈழத்தமிழர்கள் துடுப்பெடுத்தாட்ட சம்மேளனம் நடாத்துகின்ற மாபெரும் மென்பந்து துடுப்பாட்ட சுற்றுப்போட்டி நடைபெறுகின்றது. பன்னிரண்டு அணிகள் ஐபிஎல் போட்டி போன்று பன்னிரண்டு அணிகள் பங்கெடுக்கின்றன. எட்டு பந்து பரிமாற்றம், பதினோரு வீரர்களை உள்ளடக்கிய போட்டி நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. மிக நான் நினைக்கின்றேன் முதன் முதலாக இந்த பிரான்ஸ் மண்ணிலே பெருமதியான பரிசுகளை வழங்கி இந்த போட்டி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இன்றும் நாளையும் இந்த போட்டி நிகழ்வுகள் நடைபெறுகிறது. நாளை நேரலையில் உங்களுடைய வீடுகளுக்கே வீடுகளில் இருந்தபடியே நீங்கள் போட்டி நிகழ்வை பார்க்கலாம். ஆனாலும் எங்களுடைய உறவுகளை நாங்கள் தட்டி கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் வருகை தந்து இந்த போட்டி நிகழ்வினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடும் உரிமையோடும் கேட்டு நிற்கின்றோம். நீங்கள் எல்லோரும் வர வேண்டும், இந்த நிகழ்வோடு இணைந்து கொள்ள வேண்டும். நன்றி. ஈழத்தமிழர் துடுப்பெடுத்தாட்ட சம்மேளன
தலைவர் துஷ்யந்தன்,
அவரை தொடர்ந்து ஈழத்தமிழர் துடு துடுப்பெடுத்தாட்ட சம்மேளனத்தின் ஆய்வாளர் மதிப்புக்குரிய திலீப் அண்ணன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
திலீப்பண்ணா, மற்றது உப செயலாளர் நிசாந்தன்
அவரை தொடர்ந்து ஈழத்தமிழர் துடுப்பெடுத்தாட்ட சம்மேளனத்தின் உப செயலாளர் மதிப்புக்குரிய திரு நிஷாந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நிசாந்தன்.
நிறைவு செய்வோம். போட்டியாளர்களின் கவனத்திற்கு.
பிரான்ஸ் ஸ்டார் பிரான்ஸ் ஸ்டார் என்கின்ற அடையாளம் கொண்ட இந்த அணியினர் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வந்து பிரான்ஸ் ஸ்டார் அணியினரை தான். பிரான்ஸ் ஸ்டார் அணியினர். அடுத்த அணியினர் பார்த்தீர்கள் என்றால் லயன் வேர்னோஷ், அதாவது வந்து லயன் என்ற வெற்றி வீரர்கள் என்கின்ற ஒரு தமிழ் பெயரோடு வந்து இவர்கள் வந்து அடையாளம் காணப்படுகிறார்கள். இந்த அணியினர்களும் வந்து இன்றைய போட்டியில் வந்து கலந்து கொள்வதற்காக தற்பொழுது இங்கே வந்துள்ளார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் நோர்தர்ன் கிங்ஸ் என்கின்ற பெயரில் வந்து துடுப்பாட்ட வீரர்களை தான் நீங்கள் காணக்கூடிய காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வந்து பிரான்ஸ் வடக்கு வீரர்கள் என்கின்ற பொருளில் அந்த அணியினர் வந்து தங்களுடைய அணிக்கான அடையாளத்தை இங்கே காட்டியிருக்கிறார்கள். மற்றும் ஒரு அணியினரை நாங்கள் இங்கே இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து பிரான்ஸ் தமிழ் யூத், அதாவது வந்து பிரான்ஸ் தமிழ் இளைஞர்கள், அதாவது சுறுசுறுப்பான மற்றும் இளைஞர்களாக காணப்படுகிறார்கள். அடுத்த அணியினரை நாங்கள் இப்போது உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறோம். அதாவது பாரிஸ் பிரெஞ்ச் ஸ்டார் என்கின்ற பெயரில் அடையாளம் காணப்படுகிறார்கள். இவர்களுடைய ஜேர்சி வந்து வெள்ளை மற்றும் சிவப்பு லால் காணப்படும்.
எல்லாம் முள் நல்லா இறங்கி விளையாடு, இறங்கி விளையாடலாம்.
உள்ளன. உடனடியாக போட்டிக்கு தயாராகுங்கள்.
இதில் விளையாடாத.
நானும் ஒரு அண்ணன் ஃபேன்ஸ் தான்.
எவ்வளோ காலமாக பார்க்குறீங்க?
கனாலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் உங்களோட வீடியோ தரமாக இருக்குது, அப்படியே செய்யுங்க அண்ணா. சரியா?
நன்றி.
கங்க்ராச்சுலேஷன்.